பிணையிலே இருக்கின்றேன். பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய பிணையிலே இருக்கின்றபடியினால் மிகவும் நான் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கின்றேன். காணாமல் போனவர்கள் காலம் கடந்து கண் வந்த வரலாறுகள் எங்கள் பகுதியிலே ஏராளமாக நடந்திருக்கின்றது. இராணுவம் வந்து தமிழர்களை தேடி சுட்டு கொண்டிருக்கின்றார்கள் அங்கே நடந்த கிளைமோர் சம்பவத்திற்காக என்று. பல சம்பவங்கள், பல துயரங்கள், பல வறண்டு போன கனவுகள் எங்கள் ஈழத்திலே ஏராளம் கொட்டி கிடக்கின்றன. ஈன்ற பொழுதிலும் பெரிதுவர்க்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் அந்த நிகழ்வுதான் என்று என் மனதிலே பதிவாயிருக்கின்றது. இந்த இடத்திலே உண்மையிலே நான் இந்த கதை புத்தகத்தை இதுவரை இன்னும் படித்ததில்லை. நேற்றுத்தான் இந்த புத்தகத்தை நான் பார்த்தேன். அந்த கதாபாத்திரத்திலே நான் காணாமல் ஆக்கப்பட்டதாக இங்கே கூறினார்கள். ஒன்று இரண்டு தடவை அல்ல, நான் மூன்று தரம் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றேன். அதற்கு முன்பு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். இங்கு பேசும்போது நான் அடக்கமாக நான் பேச வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் நான் விடுதலையானேன். பிணையிலே இருக்கின்றேன். பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய பிணையிலே இருக்கின்றபடியினால் மிகவும் நான் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலே கவனமாக இருக்கின்றேன். போர்ச்சூழலிலே காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சம்பவத்தை நான் இந்த இடத்திலே திரு வசந்தபாலன் அவர்கள் இருக்கின்ற வேளையிலே இது சொன்னால் சுகாரசியமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தினுடைய புலிகளினுடைய அரசியல் பொறுப்பாளர் கரிகாலன், அவரும் என்னுடைய நண்பர். அவருடைய தம்பி சற்குணம் அவர்கள் என்னுடைய தம்பி. அவர் இலங்கை தொலைத்தொடர்பு நிறுவனத்திலே டெலிகாமிலே ஒரு கிளரிக்கலிலே பணியாற்றி கொண்டிருந்தவர். அவருக்கு திருமணமாகின்றது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையிலே நர்ஸாக கடமை புரிகின்றவருக்கு திருமணம் நடக்கின்றது. அவர்கள் அன்று அன்றைய போராட்ட காலத்திலே அந்த டெலிகாமை எல்லாம் புலிகள் தாக்குவார்கள் என்பதற்காக அந்தந்த முக்கியமான இடங்களிலே இராணுவ நிலையம் இருக்கும். அங்கே வளைத்த சுற்று மதில்கள் மண்மூடைகளெல்லாம் அடுக்கப்பட்டு இருக்கும். அதனுள்ளே உள்ள குவார்ட்டர்ஸில் தான் சற்குணம் வசித்து வந்தார். அந்த இடத்திலே அந்த நர்ஸுக்கும் சற்குணத்துக்கும் திருமணம் நடக்கின்றது. எட்டு மாதங்கள் வாழ்ந்திருப்பார்கள். கரிகாலனுடைய தம்பி என்பதற்காக அந்த இராணுவம் சுற்றி வளைத்திருந்த குவார்ட்டர்ஸுக்குள்ளே அன்றிரவு சற்குணம் அவர்கள் கடத்தப்படுகின்றார். ஐந்து ஆறு நாட்கள் எந்த யார் கடத்தினார்கள் என்ன நடந்தது தெரியவில்லை. ஏழு நாட்களின் பின்பு மட்டக்களப்பு வாவிக்கரையிலே சடலம் ஒன்று கண்டெடுக்கப்படுகின்றது அழுகிய நிலையிலே. அது சற்குணத்தினுடைய சடலமாக அடையாளம் காணப்படுகின்றது. நான் எல்லாம் அந்த அவருடைய இறுதிச் சடங்குக்கு சென்றிருந்தோம். காலம் கடந்து சற்குணம் அவர்களுடைய மனைவி அந்த நேரத்தில் நான் நிற்கிற ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்தவர். இரண்டு வருடங்களின் பின்பு சற்குணம் அவர்களுடைய மனைவி இரண்டாம் தாரமாக மறுமணம் செய்கின்றார்.
நான்கு வருடங்களிலே சற்குணம் அவர்கள் ஒரு முகாமிலிருந்து விடுதலையாகின்றார். இது நிஜமாக மட்டக்களப்பிலே நடந்த சம்பவம். இன்று கூட சற்குணம் அவர்கள் திருமணமாகாமல் மனைவி இன்னொருத்தருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். திருமணமாகி இன்னும் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு காணாமல் போனவர்கள் காலம் கடந்து கண் வந்த வரலாறுகள் எங்கள் பகுதியிலே ஏராளமாக நடந்திருக்கின்றது. இந்த புத்தகத்திலே டிலுக்ஷன் அவர்கள் தன்னுடைய மூன்றாம் வகுப்பிலே ஒன்பதாவது வயதிலே இருந்து நடந்ததை கூறியிருக்கின்றார். அதற்கு முன்பு ஒன்பதாவது வயதுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை நான் இங்கே பதிவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுடைய பிரதேசம் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு பகுதியிலே செங்கலடி என்கின்ற ஒரு பிரதேசம், மிக அழகிய பிரதேசம். எங்கள் நாங்கள் பிரதான ஓ சாலையினுடைய ஓரமாக இருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய அங்கே ஒரு சினிமா தியேட்டர் இருக்கின்றது. எங்கள் பிரதான சாலையிலிருந்து வடக்காக இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலே கடல் இருக்கின்றது. தெற்கு பக்கமாக சுமார் அஞ்சூறு மீட்டரிலே ஆறும், அதாவது ஆறு நீரோடையும் அதை சார்ந்த நிலங்கள், விவசாய நிலமும் அதனை தாண்டி கிராமங்கள் இருக்கும். பதுளை வீதிக்கு செல்லுகின்ற கண்டி ரோட்டுக்கு செல்லுகின்ற சந்திக்கு அருகாமையில் தான் நாங்கள் அங்கே இருக்கின்றோம். நூல் கோடு போட்ட மாதிரி எல்லை வீதிக்கு அப்பால் ஏறாவூர், நாங்கள் செங்கலடி, நாங்கள் எல்லை வீதி தான் முதலாவது எல்லை வீதி சந்தியில் தான் எங்களுடைய வீடு அமைந்திருக்கின்றது. ஏறாவூர் பிரதேசம் முஸ்லிம்கள் வாழுகின்ற பிரதேசம். இங்கே தமிழர்கள் வாழுகின்றோம். வடக்காக எங்களுக்கு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் கடல் இருக்கின்றது. அஞ்சூறு கிலோமீட்டருக்கு அங்கே நீரோடை இருக்கின்றது, வயல் இருக்கின்றது. அந்த பிரதேசம் புலிகளினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. நாங்கள் இருந்த பிரதேசம் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இராணுவத்தினுடைய கட்டுப்பாடு என்று கூறும்போது இரண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்கு இடையிலே இராணுவ முகாம்கள் இருக்கும். பகலிலே இராணுவம் இங்கே ரோந்து வந்து இடங்களை சுற்றி வளைப்பார்கள், புலிகளை தேடுவார்கள். ஐந்து மணிக்கோ நான்கு மணிக்கோ எட்டு மணிக்கோ இராணுவம் சென்ற பின்பு இரவில் புலிகள் வந்து விடுவார்கள். எதிர்பாராத விதமாக இரவில் இராணுவம் வந்தால் புலிகளை சந்தித்தால் அங்கே கடும் துப்பாக்கிச் சம்பவங்கள் அடிக்கடி நிகழும். இவ்வாறான நிலையிலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க இருந்தோம். அந்த காலத்திலே பகலிலே புலிகள் வந்து பதுங்கி இருந்தால் தெரியும் இராணுவத்தை தாக்கப் போகின்றார்கள் என்று அங்கிருந்த மக்கள் எல்லாம் வேறு இடங்களுக்கு தப்பி ஓடிவிடுவார்கள். ஏனென்றால் அந்த இடத்தில் அசம்பாவிதம் நடந்தால் அங்கிருந்த மக்கள் எல்லாம் சுடப்படுவார்கள், குண்டு தாக்குதல் நடப்பட நடைபெறும் என்பதற்காக. நான் சொல்லுகின்ற தினம் அன்று புலிகள் கருமாரியம்மன் கோவில் என்கிற ஒரு கோவில் இருக்கின்றது. அதற்கு முன்பாக புலிகள் கிளைமர் தாக்குதல் நடத்துவதற்காக காத்திருந்தார்கள். நாங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து அருகில் இருக்கின்ற காளி கோயிலிலே சென்றிருந்தோம், ஏறாவூர் எல்லை கிராமத்திலே.
இதற்கு முன்பு சில நாட்களுக்கு முன்புதான் காத்தாங்குடியிலே பள்ளிவாசலிலே முஸ்லீம்கள் பள்ளிவாசலிலே சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒரு வாரம் பத்து நாட்களுக்கு முன்பாக நடந்திருந்தது. முஸ்லீம்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையில் ஒரு பதட்டமான சூழல் இருந்த காலம் அது. அந்த இடத்திலே எங்களுடைய படமாளிகைக்கு முன்பாகத்தான் கன்னிவெடி தாக்குதல் நடைபெறுகின்றது. அன்றிரவுதான் படமாளிகையெல்லாம் எரிக்கப்பட்டு மிக மக்கள் சாரி சாரியாக இடம்பெற்ற சம்பவம் அன்று நடந்தது. அன்று நாங்கள் செல்வதற்கு இடமில்லாமல் எங்கே செல்லலாம் என்று கொண்டிருந்தோம். டிலுக்ஷனுக்கு ஒன்றரை வயது இருக்கும் நினைக்கின்றேன். பதினான்கு நாட்கள் டிலுக்ஷனுடைய தங்கை டிலக்ஷி அவர்கள், இப்பொழுது அவர் ஜெர்மனியிலே டாக்டராக இருக்கின்றார், அவர் பிறந்திருக்கின்றார். எங்களுடைய பக்கத்து வீட்டார் நாங்கள் எல்லாம் பெட்டி பேக்குகளுடன் கோவிலிலே இருந்தபோது என்னுடைய முஸ்லீம் நண்பர் எங்களை அழைக்கின்றார் தங்கள் வீட்டுக்கு வர சொல்லி. நாங்கள் அன்றிரவு அவர்களுடைய வீட்டிலே தங்கியிருக்கின்றோம். சுமார் இரவு பன்னிரண்டு ஒரு மணி நேரம். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஏறாவூரில் நடந்த முஸ்லீம்களுடைய படுகொலை. சுமார் இருநூற்றி இருபது பேர் அன்றிரவு வெட்டியும் சுட்டும் கொல்லப்பட்டார்கள். அது புலிகள் தலையிலே வீழ்த்தப்பட்டது. அது யார் செய்தார் என்று தெரியவில்லை. அந்த சம்பவம் நடக்கின்ற இரவு நாங்கள் ஏறாவூரிலே இருந்தோம். நாங்கள் கருதினோம், அங்கே பள்ளிவாசலிலே அனௌன்ஸ் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள், ஊடுருவி வெட்டி கொண்டிருக்கின்றார்கள், சுட்டு கொண்டிருக்கிறார்கள், எங்கும் அலறல் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இதை நான் அனுபவித்தேன். அலறல் சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. நானும் என்னுடன் கூட வந்த குடும்பமும் அங்கே இருந்தோம். அப்பொழுது நான் நினைத்தேன், இங்கே இராணுவம் வந்து தமிழர்களை தேடி சுட்டு கொண்டிருக்கின்றார்கள் அங்கே நடந்த கிளைமோர் சம்பவத்திற்காக என்று. நான் அதிலிருந்து தப்பிப்பதற்காக அந்த நண்பனுடைய இஸ்லாமிய தொப்பியை வாய்ந்து நான் சரமணிந்து நான் தலையிலே அணிந்து கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக நாங்கள் இருந்த இடத்திலே அந்த துப்பாக்கிதாரிகள் வரவில்லை. அருகில் இருந்த வீடுகளிலே இருந்த ஒரு கர்ப்பிணி தாய் உட்பட பல பெண்கள் பிள்ளைகளெல்லாம் வெட்டியும் கொல்லப்பட்டும் இருந்தார்கள். அதிகாலை வேளையிலே சம்பவத்தை அறிந்த வீட்டுக்காரர் என்னுடைய நண்பர், இங்கிருந்து தப்பியோடுங்கள், புலிகள் வந்து எங்களை ஆக்களை கொன்று விட்டார்கள் என்று. அதிகாலையிலே நாங்கள் புகையிரத நிலையத்தை தாண்டி ஓட வேண்டும். இவர் கைக்குழந்தையுடன் இருக்கின்றார், நான் இவரை தூக்கி கொண்டிருக்கின்றேன். நாங்கள் அந்த கடந்து சென்று பொழுது அங்கிருந்த இஸ்லாமிய ஊர்காவல் படையினர் எங்களை கண்டு கொண்டார்கள். அந்த இடத்திலே நாங்கள் தப்புவதற்காக பல இடங்களிலே ஓடினோம். கடைசியில் ஒரு இடத்திலே அங்கே எங்கள் பிரதேசங்களிலே கோழிகளை மூடுவதற்காக பெரிய பிரம்பு கூடைகள் வைத்திருப்பார்கள். அந்த பிரம்பு கூடையினுள்ளே எனது மனைவியையும் அந்த சிறு குழந்தையையும் மூடிவிட்டு நான் இவரை எடுத்துக்கொண்டோ ஒரு களிமண் வீட்டினுடைய பாதிச்சுவரினூடாக ஏறி தாவி மற்ற பகுதியில் ஒளித்து கொண்டிருந்தேன். அவர்கள் எங்களை தேடி சென்று விட்டு சென்று விட்டார்கள். திருப்பியும் நாங்கள் ஓடும் பொழுதோ எங்களை திரட்டி கொண்டு இருந்தார்கள். இவ ஓடி வரும் பொழுதோ கையில் இருந்த குழந்தை கீழே தவறி விழுந்தது. ஒரு விக்கென்ற சத்தம் ஒன்று கேட்டது. நான் நினைத்தேன் அந்த குழந்தை இறந்து விட்டது என்று.
குழந்தை எடுத்து வராமல் ஓடிவிடுவோமோ என்று கூட நான் யோசித்தேன். இருந்தும் தாய் விடவில்லை. அந்த பிள்ளையை தூக்கி கொண்டு நாங்கள் ஓடி தமிழர் பிரதேசங்களுக்குள் நாங்கள் ஓடி தப்பி சென்று விட்டோம். இவ்வாறான சூழலிலிருந்தெல்லாம் நாங்கள் தப்பி வந்த நிறைய வரலாறுகள் எங்களிடம் இருக்கின்றன. நிறைய டிலுக்ஷன் போன்று பல பேர் இன்னும் தங்கள் கனவுகளை சுமந்து கொண்டும் கனவுகளை சிதைத்து கொண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது போன்ற பல சம்பவங்கள், பல துயரங்கள், பல வறண்டு போன கனவுகள் எங்கள் ஈழத்தில் ஏராளம் கொட்டி கிடக்கின்றன. உங்கள் போன்ற கதாசிரியர்கள், படைப்பாளிகளுக்கு நிச்சயம் அது பெரியோரு தீனி போட்ட சம்பவமாக இருக்கும். நீங்கள் வாருங்கள், எங்கள் பிரதேசங்களுக்கு வந்து பல பேருடைய கதைகளை கேளுங்கள். நம்ப முடியாத ஆச்சரியமான சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு காத்திருக்கின்றது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து Uyirmmai T வியோட வீடியோஸை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸை பெற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.